ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற சேலஞ்ச் வீடியோ தான். இன்றைக்கி 3 பேர். ஏன்னா எங்கள் சின்ன பாப்பா வந்து சாப்பிட்றதுக்கு வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அதனால் ஐஸ்கிரீம் போட்டிக்கு வச்சுருக்கோம். பாருங்கள் என்னென்ன ஐஸ்கிரீம் பாருங்கள். சின்ன கப்பு ஒன்று, பெரிய கப்பு ஒன்று, அதை விட பெருசு ஒன்று கோனு, அதை விட பெருசு ஒரு கோனு, மொத்தம் 4 4 ஐஸ்கிரீம். இதுக்கு வந்து கரெக்டாக 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே யார் முன்னாடி அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின். அவங்க என்ன நாளைக்கு சேலஞ்சு வீடியோ கேட்குறாங்களோ அதை தான் நாளைக்கு நான் வாங்கி தருவேன். சரிங்களா? வாங்க வீடியோ பார்க்கலாம்.
சுனில் அப்படியே எல்லாம் தின்னுடுவான் போல.
ம். சுனில் அதில் இருக்கிறதெல்லாம் அப்படியே வைக்கிறியா?
மா
முடிஞ்சா?
என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துற.
ம்.
ம் போட்டு வெளில. ம் ம் குழ குழான் இருக்கு.
மெல்ட் ஆயிடுச்சா?
ம் கட்டியாக குழ குழான் இருக்கு.
கட்டியாக கொல கொலன்னு இருந்தால் தான் ஐஸ்கிரீம். உங்கள் ஒப்பம் பார்க்க உங்கள் ஒப்பனும் கொஞ்சம் கொடுத்துருங்க. பரவாயில்ல, இதுக்கு 5 நிமிஷம் டைம் கொடுத்துருந்தா கூட போதும் மாட்டிருக்கே.
ம் நான் கோன் சாப்பிடணுங்களா? முடிஞ்சு.
சுனில் கீர்த்தனாவே மிஞ்சிரும்.
நல்லப்பா நல்லப்பா நல்லப்பா. முன்னாடியே பிரித்து வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமோ?
இல்லை இல்லை, இதுக்கு 5 நிமிஷம் டைம் கொடுத்துருந்தாலே கரெக்டாக இருந்திருக்கும்.
நோ மம்மி நோ, 10 நிமிஷம் இருக்குல்ல, சாலிடாக சாப்பிட்லாம். முடிச்சிட்டா உட்காரு. அவ பெருசு ஒன்று முடிச்சிட்டா.
இவ்வளோ பெருசாக இருக்குது.
இதை பார்க்கும் போதே தெரியும் குழந்தைங்க வந்து ஐஸ்கிரீம் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறாங்கன்ட்டு. சாப்பாட்டை விட ஐஸ்கிரீம் தான் லைக் பண்ணுறாங்க ரொம்ப.
பாட்டி குழ தான்.
யார் இதில் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியலையே. முடிச்சுட்டாங்க.
வயிற்றுல தான் முடிப்பான்னு நினைக்கிறேன். நான் கோன் வச்சிருக்கோம். பொறுமையாக தான் தின்னாடி. நானே பரவாயில்லையா இருக்கு போ. இவ தோத்தா கூட எங்க ரெண்டு பேத்துக்கும் போட்டி இருக்கும் இருக்குங்கிறேன்.
நீ ரெண்டாவது, அவ தான் தோத்துருவான்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு யார் ரெண்டாவது, இன்னைக்கு யார் ரெண்டாவது ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் நாளைக்கு என்னன்னு.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. கரெக்டாக 5 நிமிஷத்தில் பவித்ரா வந்து 5 நிமிஷத்தில் கரெக்டாக சாப்பிட்டா. யார் ஐஸ்கிரீம் போட்டி கேட்டாங்களோ அவங்க தான் மூணாவது, தம்பி ரெண்டாவது, கீர்த்தனா தான் மூணாவது. அவள் தான் ஐஸ்கிரீம் போட்டி கேட்டா.
வெயிட் பண்ணுமா, இன்னும் முடியல.
அதனால் வந்து பவித்ரா தான் வின்னு.
ம்.
5 நிமிஷம் டைம் வச்சுருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். நான் தான் தெரியாமல் 10 நிமிஷம் வச்சிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் டைமும் பவித்ரா சொல்கிறது தான் சேலஞ்ச் வீடியோக்கு. செகண்டு சுனில், தேர்டு வந்து கீர்த்தனா.
ஆ.